உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையத்தில் தேமுதிக கட்சி நிறுவனர் விஜயகாந்த் அவர்களின் மறைவை ஒட்டி தேமுதிக கட்சி சார்பில் வைக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு தொண்டர்களும் பொதுமக்களும் பதாகை ஏந்தி அனைத்து கட்சி சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மணிக்கூண்டு திடலில் இருந்து அனைத்து கட்சி சார்பில் நடிகரும் தேமுதிக கட்சி தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவை ஒட்டி பதாகை ஏந்தி மௌன ஊர்வலம் நடைபெற்றது.
வீர வணக்கம், வீர வணக்கம். ஏழை ஜாதிக்கு வீர வணக்கம், ஏழை ஜாதிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பச்சை தமிழனுக்கு வீர வணக்கம், பச்சை தமிழனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மனித நேருக்கு வீர வணக்கம், மனித நேருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வல்லரசுக்கு வீர வணக்கம், வல்லரசுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அன்னதான குடும்பத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நடிகர் தங்க கலானை அடுத்த எதிர்க்கட்சி தலைவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சட்டமன்ற சிங்கத்துக்கு, சட்டமன்ற சிங்கத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இதில் திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு பேருந்து நிலையம் வந்தடைந்தனர். பின்னர் அங்கு தேமுதிக கட்சி சார்பில் வைக்கப்பட்ட பதாகைக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
என் முகவரி, என் எதிர்காலமே, நான் உனக்கு தெய்வமே. இனிமேல் எப்போது வருவாய் தலைவா? என் வாழ்வு சாவு நீதான் தலைவா. இனிமேல் எப்போது வருவாய்? என்னை போன்ற எளிய சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்களுக்கு அரசியலிலே அடையாளம் தந்து இந்த சமூகத்தில் என்னை ஒரு மனிதனாக நிலைநிறுத்தி என்னை மதிக்க வைத்து என் தலைவா, என் தெய்வமே, இனி எப்போது உன்னை காண்பேன்? மனமெல்லாம் அழுதையா உன் இறப்பு.
நான் ஒன்று சொல்றேன், எல்லா
போன்ற சாமானிய மக்களுக்கு அரசியலிலே ஒரு எதிர்காலத்தை தந்து சமுதாயத்தில் எங்களையும் பக்குவப்படுத்தி நல்வழிப்படுத்தி ஆளுமையாக்க உருவாக்கிய மனிதநேய தலைவர், ஏழைகளினுடைய பசி பிணியை போக்கிய வள்ளல். உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் தான் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இர ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போட்டியிட்டார். அவரது வேட்பு மனுவுக்கு இங்கே இருக்கின்ற கழக தோழர்கள் அனைவரும் எவ்வளோ ஆரவாரம் செஞ்சு அவரை வரவேற்பு கொடுத்தோம். அதே உளுந்தூர்பேட்டையில் இன்று அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தும் போது மனம் முழுதும் உடைந்து சுக்குநூறாக தெரிகிறது. மீண்டும் ஒருவர் இவரை போன்று பிறக்கப் போவதுமில்லை. மக்களுக்காகவே வாழ்ந்த தலைவர். இந்த நாள் எங்கள் காலம் பூரா இது கருப்பு நாளாக இருக்கும்.
போல் எங்களுக்கு அப்புறம் கிடைக்காதுங்க. அந்த ந நடிப்புக்காரரும் எவனும் வர முடியாதுங்க. மறுபிறப்பு வந்தாலும் வர முடியாதுங்க. விஜயகாந்தி மாதிரி காலையிலேருந்து நாங்கள் எல்லாம் டிவியில் பார்த்துட்டு எவ்வளோ அழுவு அழுவணுங்க நாங்கள். சாமியை ஒன்றை போல் கிடைக்குமுன்னாலும் கிடைக்காது சாமி. இப்போ கோடி கோடியாக கொட்டி கொடுத்தா கூட திரும்பி மறுபிறப்பு வர முடியாது. இது போல் நீ நடிக்கிற நடிப்புக்காக அப்புறம் இனி வர முடியாது. மகராச நீ செத்துட்ட, நாங்கள் எல்லாம் துக்கத்தில் இருக்கிறோம் சாமி. என்ன செய்யுறது?